அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் நடத்தி தரக்கூடிய இன்னும் அதிகமான பலன்களை அல்லாஹ் தஆலா நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நம்ம ஓதணும் அப்படின்னா ஏழையை கூட அல்லாஹ் தஆலா பணக்காரனாக மாற்றிடுறானா. இன்னும் கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு தீர்வு தரக்கூடிய வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையுமே இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. யார் இந்த வார்த்தையை இரவுல சொல்லிட்டு தூங்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா நினைத்ததை எல்லாமே நடத்தி தர்றானா. இந்த வார்த்தையை நம்ம உள தூய்மையோடு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நம்ம மூன்று முறை சொல்லிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா மறுநாளே நம்ம நினச்ச விஷயத்த அல்லாஹ் நடத்தி தர்றானா. இன்னும் நமக்கு விருப்பமான தேவைகளை தேடி தேடி அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவானா. ஒரு தேவை கூட நமக்கு மிச்சம் இருக்காதான். இன்னும் இந்த ஒரு திக்கரை யார் வளமையாக சொல்லிட்டு வர்றாங்களோ அவங்கள அல்லாஹ் பணக்காரனாக மாத்துறானா. இன்னும் யாரெல்லாம் இதை அவசர தேவைக்கு ஓதுறாங்களோ அல்லாஹ் உடனடியாக பொறுப்பேற்று அவங்களுக்கு அதை கபூலாக்கி தர்றானாம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் வெறும் மூன்று முறை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் மறு நாள்ல இருந்து நீங்கள் நினைக்கிறது எல்லாத்தையுமே அல்லாஹ் பொறுப்பேற்று நடத்தி தருவான். அப்படிப்பட்ட அந்த மகத்துவமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா அதுதான் ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. இது சூரா முஸம்மில்ல ஒன்பதாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன், அவனை தவிர வேறு நாயனில்லை. ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற திக்ர் இருக்குது. யா வக்கீல் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயர் இடம்பெறுது. இந்த பெயருக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த திக்கரை கொண்டு யார் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அல்லாஹ் பொறுப்பேற்று நடத்தி தருவானா.
யா வக்கீல் அப்படின்னா பாதுகாவலன், பொறுப்பேற்கக்கூடியவன் அப்படின்னு இன்னும் நிறைய இதற்கான அர்த்தங்கள் சொல்லப்படுது. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இந்த திக்ரில் இருக்குது. அதாவது கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன் அப்படிங்கும்போது நமது அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ரொம்ப சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. இது சக்தி மிகுந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த வசனத்திற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. நான் இன்றைக்கு சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அந்த விருப்பங்களை இது உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். இதை நீங்கள் வழமையாக இரவில் நீங்கள் தொடர்ந்து மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னா போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய ஆசைகள் உள்ளவங்க இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. உங்களுடைய ஆசை நிறைவேற வரைக்கும் ஓதிட்டு வாங்க. அல்லாஹத்தாலா வெகு விரைவாக அதை உங்களுக்கு நடத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. இன்னும் அவசர தேவைக்கு நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து இதை வெறும் மூன்று முறை ஓதிட்டு என்னுடைய தேவைகளுக்கு நீ பொறுப்பேற்று எனக்கு அதை கபூலாக்கி கொடுன்னு நீங்கள் கையேந்தி கேளுங்க. அடுத்த பத்து நிமிஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வசனத்தை ஓதுறதை நீங்கள் மறந்துடாதீங்க. எனவே இந்த சிறந்த வசனத்தை அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை கொண்ட திருக்குரானுடைய வசனத்தை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.